வணக்கம். பாருங்கள், நாங்கள் ரெண்டு தேங்காய் போட்டேன் முளைக்கிறதுக்கு. இந்த பாருங்கள், இது ஒன்று முளைச்சிருக்கு. இப்போ இது வந்து ஒரு வாரம் ஆச்சு அன்றைக்கி நான் காட்டினேன். இப்போ இன்னொன்று முளைச்சிட்டு வருவாங்க. இந்த முண்டிக்கிட்டு இந்த பாருங்கள், இந்த வெள்ளையாக தெரியுதா? எப்படி முளைச்சிக்கிட்டு முண்டிக்கிட்டு வருதுன்னு பாருங்க. இப்படி தாங்க தேங்காய் முளைக்கும். தேங்காயை நான் என்ன செஞ்சோம்னா, தேங்காய் நல்லா விளைஞ்ச தேங்காயை என்ன வேறு வகை வேணுமோ அதை வந்து நல்லா காஞ்சி உதிர்ந்துருக்கும் பாருங்க. மரத்துலேருந்து ஒரு 20 ஆண்டு 30 ஆண்டுக்கு மேலே இருக்க மரத்துலேருந்து விதை எடுக்கிறதா நல்லது. அதை எடுத்துட்டு தண்ணியில் ஒரு 2 3 நாள் 4 நாள் நல்லா ஊற போட்டுருங்க. தண்ணி நல்லா உள் வாங்கிக்கிடும். உள் வாங்கிக்கிட்டு திரும்ப அதை வந்து என்ன செய்யணும், இந்த மாதிரி பைகளில் மாற்றிடலாம். இல்லைன்னா கீழே மண் தரையில் கூட சிறு பாத்தி மாதிரி அதை நல்லா மண் தெரியாத அளவுக்கு மூடி வச்சுட்டு தண்ணி ஊற்றிட்டே வந்தீங்கன்னா இந்த மாதிரி முளைக்க தொடங்கிடுங்க. இது வந்து செவ்வலனியோடைய தேங்காய் பாருங்கள். முளைச்சி வெளியே வரும்போது எவ்வளவு நமக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. எப்படி ஒரு குழந்தை பிறக்கும்போது மகிழ்ச்சியாக இருக்குதோ அதே போல் ஒரு சின்ன கன்று நம்ம போட்டு அது வந்து முளைச்சி வெளியே வரும்போது அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது. அனைவருக்கும் மிக்க நன்றி.